டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலேருந்து PN bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப்பு. ஸ்கூட்டி பெப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணால் எந்த நோ ஃபால்ட்டு கூட எதுவுமே காட்டுது. ஆனால் வண்டியில் வந்து தீராத பிரச்சனைகள் நிறைய இருக்குது. TVS வண்டியை பொறுத்த வரைக்கும் தெரியும் உங்களுக்கு, எலக்ட்ரிக்கலில் டெக்னாலஜி இல்லாத ஒரு வண்டி, நிறைய பேரை ரத்த கண்ணீர் வர வைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டி எடுத்திங்கன்னா ஒரு வண்டி வாடிக்கையாளர் இருந்தாங்கன்னா அவங்க சொத்தை விற்கிற அளவுக்கு இந்த வண்டி பிரச்சனை பண்ணிடும். அது BS6ல் குறிப்பாக வந்து BS6 வண்டி. TVS வண்டி நிறைய பேர் ஆரம்பத்தில் வாழ வச்ச வண்டி பொருளாதார ரீதியாகவே. இன்றைக்கி இந்த வண்டி வந்து பொருளாதார ரீதியாகவே வாடிக்கையாளரை பிச்சைக்காரன் ஆக்கக்கூடிய வண்டினா TVS வண்டி தான். ஏன்னா எந்த ஸ்பேருமே ரேட் அதிகம். BS6 வண்டியில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸல், ஸ்கூட்டி பெப்பு எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ரேட் அதிகம். ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கி போட்டாலும் செட் ஆகாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ள வண்டி. அதனால் இந்த TVS வண்டி வாங்குறப்போ வாடிக்கையாளர் வந்து ரொம்ப கவனமாட்டு இந்த வண்டிங்களை வந்து வாங்கணும். செலவுன்னு வந்தால் அவ்வளோதான், உங்கள் சொத்தை இழக்கிற அளவுக்கு ஆகிரும். அந்த மாதிரியான ஒரு TVS வண்டிகள். இது ஏற்கனவே ஒரு த்ராட்டில் பாடி மாற்றிருக்காங்க ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. த்ராட்டில் பாடி விலை தெரியும், 4000 ரூபா மேலே. அதேமாதிரி இதில் எல்லா சென்சாருமே மாற்றிருக்காங்க. மாற்றி இந்த வண்டி வந்து ஃபால்ட்டு கம்ப்ளைண்ட் வந்து தீரலை. ஒரே ஒன்று மாற்றாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா ECU தான். நிறைய நண்பர்களுக்கு ECU எப்படி செக் பண்ண சொல்லி ஒரு குழப்பம் இருக்கும். கரண்ட் வரும், வண்டி ஸ்டார்ட் ஆகும், ஆனால் அடைச்சி அடைச்சி ஓடும், தீர்வே இல்லாத மாதிரி இருக்கும். மற்ற எந்த பிராண்டு வண்டிலையும் கிடையாது. TVS வண்டிகளை குறிப்பாக சூப்பர் எக்ஸல், ஸ்கூட்டி பெப்பு, ஜூபிட்டர் இந்த மாதிரி BS6 ஆன ஆல்டு வண்டி எல்லாமே TVSல வந்து ரொம்ப பிரச்சனையான வண்டி. எலக்ட்ரிக்கலாக ரொம்ப மோசமான, ரேட்டும் அதிகமான ஸ்பேர். இதை வந்து எப்படி ஒரு ECU வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. இது பார்த்தீங்கன்னா டேட்டா ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா TPS சென்சாருடைய பொசிஷன். த்ராட்டில் படி என்ன அட்ஜஸ்ட் பண்ணாலும் நியூட்ரல் வரும். TPS சென்சாருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் எப்பவுமே ஒரு ECU போன ECUவில் வந்து இப்படி தான் காட்டும். நீங்கள் என்ன தான் TPS throttle படியே புதுசாக மாற்றினாலும் நீங்கள் பார்த்தாலும் தெரியும், 4.3 இந்த மாதிரி தான் காட்டும். அதுமாதிரி இந்த ஸ்பார்க்கு ஏடி வந்து 14ன்னு அப்படி காட்டும். இது வந்து ECU போச்சு, ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே செய்யும், வண்டி அடைச்சி அடைச்சி ஓடும். அதுக்காக நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா த்ராட்டில் பாடியை மாற்றிடுவாங்க, மற்ற அதர் சென்சாரில் தான் பார்ப்பாங்க. இதே நல்ல ECU வந்து இந்த மாதிரி காட்டாது. ஸ்பார்க் அடியில் வந்து ஒரு 5லேருந்து 6 பாயிண்ட் காட்டும். இது TPS சென்சாருடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 00ன்னு காட்டும். இது வந்து கரெக்டான ஒரு ECU. இது போன ECUனால இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இப்போ புது ECU போட்டு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா புது ECU.
விலை பார்த்தீங்கன்னா 4825 ரூபா MRP. இது பார்த்தீங்கன்னா பழைய ஈசியூ. இப்போ வந்து ஸ்டார்டிங்லாம் கிளியராக இருக்குது. இந்த ரெண்டே விஷயத்தை பற்றி நம்ம வந்து இந்த ஈசியூ போச்சு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று TVS சென்சாருடைய வேல்யூ, இன்னொன்று ஸ்பார்க்குனுடைய வேல்யூ. அதனால் இந்த வண்டியில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈசியூ தான் ஃபால்ட் இருக்கும். ஈசியூ வந்து நம்ம ஒரு டேட்டாவில் வந்து பார்க்குறப்போ கிளியராக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி வண்டியில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இஷ்யூ மாற்றி ஆகணும். 4800 ரூவா விலை. TVS வண்டி வாங்குறப்போ கொஞ்சம் கவனமாட்டு இந்த வண்டிகளை வந்து கையாளணும். மெக்கானிக் நண்பர்களும் அப்படி தான். நிறைய பேர் எடுத்தோடனே த்ராட்டில் பாடி இந்த மாதிரி சீசன்லாம் மாற்றுவாங்க. ஆனால் கரண்ட் வரும், ஃபியூல் பம்பு ஓடும், எல்லாமே செய்யும். நிறைய பேர் யூசியூ போச்சுன்னா சில வண்டிகளை வந்து ஃபியூல் பம்பு ஓடாது. ஆனால் அந்த வண்டியில் யூசியூ போனாலும் ஃபியூல் பம்பு சாவி போட்டோடனே ஓடி கட் ஆயிரும். அதை எல்லாமே செய்யும். ஆனால் வந்து இந்த ஸ்பார்க்கும் அந்த TVS சென்சாருடைய வேல்யூவும் வச்சு இது போயிடுச்சுன்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அந்த வேல்யூ வச்சு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. TVS சென்சாருடைய வேல்யூவை வச்சு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. 4.5ன்னு காட்டும். ஆனால் அதே வேறு ஒரு நல்ல யூசி போட்டிங்கன்னா 00ல் காட்டும். அதேமாதிரி TVS sensor வந்து நியூட்ரு பண்ணிக்கணும். தெரியும் உங்களுக்கு, ஸ்டார் ஆலிங் இருக்கும் கீழே. இதை வந்து நீங்கள் நியூட்ரு பண்ணிவிட்டு பார்க்குறப்போ தெரிஞ்சிடும், வேல்யூ வந்து தெரிஞ்சிடும். இது வீக்காக இருக்கனால TVS சென்சாரோடைய வேல்யூ தப்பு தப்பு தப்பாக காமிக்கும். தப்பு தப்பாக காமிக்கிறப்போ வண்டி வந்து அடைச்சி தான் ஓடும். அதுக்கு ஃபியூல் பம்பு ப்ரெஷர் இல்லை, த்ராட்டில் பாடி போயிடுச்சு, TVS sensor உடைய வேல்யூ தப்பு தப்பாக காமிக்கலாம், அப்படி இருக்கும். அதுமாதிரி இன்ஜின் EOT sensor கம்ப்ளைண்ட்டும் காட்டும், ஒன்று ஒன்றா காட்டும் இது ஃபால்ட் இருந்துச்சுன்னா. இது ஒரு அனுபவ ரீதியான பதிவு. Thanks நண்பர்களே.